ஒரு வரலாற்று ரீதியாக இருந்த ஒரு இடத்தை நீதிமன்றங்கள் மூலமா மாற்றுறது, சட்ட ரீதியாக மாற்றுறது, அது நிச்சயமாக ஏற்றுக்கொள்ளத்தக்கதல்ல. ஒரு நீதிபதி என்ன சொல்லியிருக்காங்கன்னா, நீங்க போய் சிவில் கோர்ட்ல போய் உங்க உரிமையை நிலைநாட்டிக்கோங்க அப்படின்னு இஸ்லாமிய தரப்பை சொல்றாங்க. நியாயப்படி என்ன சொல்லியிருக்கணும்னா, மனுதார சிவில் கோர்ட்ல போய் நீங்க உங்களுடைய உரிமையை நிலைநாட்டிக்கோங்கன்னு சொல்லணும். ஏன் அப்படி சொல்லணும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, பொதுவா நம்ம ரிட் மனு தாக்கல் செய்யும் போது ஒரு சட்டம் இருக்கணும், அந்த சட்டத்தை மீறி இருக்கணும். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதுல ஆடு மாடு கோழி ப பலியிடுறதை தடுக்கிறதுக்கு ஒரு சட்டம் இருந்தது. வழிபாட்டு தலங்கள்ல இந்த உயிர் பலிகள் கூடாதுன்றதுக்கு ஒரு தடுக்கிறதுக்கு ஒரு சட்டம் இருந்தது. Prevention of animal sacrifice act ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதுல இருந்தது. இந்த சட்டம் ரெண்டாயிரத்தி நாலுல ரத்து செய்யப்பட்டது. Tamilnadu டில் இன்னைக்கு அப்படி ஒரு சட்டமே கிடையாது. அப்ப இல்லாத சட்டத்துக்கு ஒரு பரிகாரம் கேட்டு ஒரு வழக்கு வரும்போது நீங்க போய் உங்க உங்களுடைய உரிமையை உரிமையியல் நீதிமன்றத்தில் நிலைநாட்டிக்கோங்கன்னு சொல்லணும். ஆனா அப்படி சொல்லாத காரணத்தினால இப்ப மூணாவது நீதிபதிகிட்ட இந்த வழக்கு நிலுவையில் இருக்கு.